குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். குரு கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்களும் அந்த சாபத்தினால் வரும் துன்பங்களும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய குரு பொதுவான பரிகாரங்களும் இந்த காணொளியில் பார்ப்போம். குரு கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள்: குழந்தைகளை கருவிலே அழிப்பது அல்லது கலைப்பது, அபார்ஷன் செய்வது, அடுத்த பெண்களிடம் பழகி அவர்களை கரு உண்டாக்கி விட்டு விடுவது, அடுத்த வீட்டு மனைவியிடம் பழகி அவளை கர்ப்பமாக்கி தன்னுடைய வாரிசை அவர்களுடைய வீட்டில் வளர விடுவது, தாயையும் குழந்தைகளையும் பிரிப்பது, கர்ப்பிணி பெண்களை துன்புறுத்துவது, அடிப்பது, கொல்வது, அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்வது, நல்ல கௌரவம் அந்தஸ்து உள்ள குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வருவது அல்லது அதற்கு காரணமாக இருப்பது, ஒரு பொது இடத்தில் அல்லது சபையில் அடுத்தவன் செய்த தவறை சுட்டிக்காட்டி பெரிதுபடுத்துவது, அவர்களை மனவேதனைக்கு உள்ளாக்குவது, நல்லவர்களை கேலி செய்வதும் உதாசீனப்படுத்துவதும், இதனால் அவர்களிடம் சாபம் வாங்குவது, கல்வி கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கோ அல்லது தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கோ துரோகம் செய்வது, அவர்களை இழிவுபடுத்துவது அல்லது அவர்கள் வீட்டு பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வதோ குரு சாபத்தை ஏற்படுத்தும். ஆலயங்களில் தங்க நகைகளையோ அல்லது பொருட்களையோ திருடுவது, அடுத்த வீட்டு பொருட்களையோ நகைகளையோ களவாடி அதை வைத்து நாம் அனுபவிப்பது, பெரியவர்களையோ கோவில் குருமார்களையோ சிவனடியார்களையோ மதிக்காமல் இழிவுபடுத்துவது, இவையெல்லாம் குரு சாபத்தை ஏற்படுத்தும். இந்த குரு சாபம் ஒரு ஜாதகருக்கு இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் உருவாகும் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு சாபம் பெற்றவர்களுக்கு குழந்தை ஆகாமல் அடிக்கடி அபார்ஷன் ஆகும், கருக்கலைப்பு உண்டாகும். குழந்தைகள் பிறந்தாலும் யோகமாக பிறக்காது, புத்திர பாக்கியம் இல்லாமல் கூட போகும். தாயும் குழந்தையும் பிரித்து தனித்தனியே இருப்பார்கள். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது குழந்தை வயிற்றிலேயே இறப்பது அல்லது இறந்து பிறப்பது, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தானே கொல்லி வைப்பது, இவையெல்லாம் குரு சாபத்தினால் ஏற்படும். தன்னுடைய கௌரவம் அந்தஸ்து பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்வது, சமுதாயத்தில் நம்மை வாழவிடாமல் ஊரை விட்டு வெளியே செல்வது, கௌரவம் அந்தஸ்து பெற கடுமையாக போராடுவது, உழைப்பது, தனக்கு வரவேண்டிய பணமோ இடமோ நம் கைவிட்டு போவது, கோடிக்கணக்கான பணம் இழப்பு ஏற்படுவது, பொது இடங்களில் தன் குடும்பமானம் போகும் வரைக்கும் பேசு விடுவது, பெண்கள் விஷயத்தில் மாட்டிக்கொண்டு பொது இடங்களில் தர்ம அடி உதை வாங்குவது, தான் சம்பாதித்த கோடிக்கணக்கான சொத்துக்களை தன்னுடைய உதவாக்கரை பிள்ளைகளால் வீண் விரயம் செலவாகி அழிப்பது, ஷேர் மார்க்கெட், லாட்டரி போன்ற சூதாட்டத்தில் பணத்தை இழப்பது, தன்னுடைய கௌரவத்திற்காக கொலை செய்வது, இவை அனைத்தும் குரு சாபத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஆகும். தங்கம் காணாமல் போவது, திருடு போவது, தங்கத்தை இழப்பது, தங்கம் உடைந்து வீணாக போவது, பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது கணவனை வேதனைப்படுத்துவார்கள், பெற்ற பிள்ளைகள் கடுமையான மனவேதனை அடைவது, அதாவது நாம் பெற்ற பிள்ளைகளின் மூலம் பெற்றோர்கள் கடுமையான மனவேதனை அடைவது, குழந்தைகளை நினைத்து வேதனைப்படுத்துவது, குழந்தைகளுக்கு கெட்ட நடத்தை, கெட்ட சவகாசம் இருப்பது, சரியான குருமார்கள் அமையாமல் தவறான வழியில் செல்வது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இந்த குரு சாபம். இந்த குரு சாபத்திற்கான பொதுவான பரிகாரங்கள்: கர்ப்பிணி பெண்களுக்கு அன்னதானம், மருத்துவ செலவுகள் செய்யலாம். தங்கத்தை தானமாக கொடுக்கலாம். ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு செல்லலாம். குரு பூஜைகளில் கலந்து கொள்வதும், சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவதும், யானைகள் யானைகளுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது, சந்நியாச வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, குரு பூஜைகள் வழிபாடு போன்றவை செய்யலாம். இதனால் இந்த குரு சாபத்தினுடைய தாக்கங்கள் ஓரளவிற்கு குறையும். மேலும் இந்த குரு சாபம் எவ்வளவு கடுமையாக உள்ளது என்பதை பார்க்க அவரவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து துல்லியமான பரிகாரங்கள் கூறப்படும். ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் அல்லது பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்க விருப்பமுள்ளவர்கள் காணொலியில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு கலந்துரையாடலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.